நாம் அக்கறை படுறதுக்கும் கவலைப்படுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது ரெண்டும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சிலர் குழப்பிக்கிறோம். அதாவது அக்கறையாக இருக்கிறவன் செயல்படுவான், கவலைப்படுறவன் அந்த செயலற்று அவன் வந்து உக்காந்துடுறான். அதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அக்கறை கொள்ளும் பொழுது நாம் செயல்படுறோம், கவலைப்படும்போது செயலற்ற தன்மைக்கு போயிடுறோம். ஒரு இளம் தம்பதியர்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. அந்த பொண்ணு புது பொண்ணாக இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, மணமகன் வீட்டுக்கு. அப்போ அவன் அந்த மணமகனோட ஃப்ரெண்டு, அவன் ஒரு நாலு அஞ்சு மைலில் பக்கத்தில் இருக்கிறவன். எல்லாம் இவங்களோட கல்யாணத்துக்கு அவன் தான் முன்னாடி நின்று அவ்வளோ விஷயங்களையும் அவன் வந்து பண்ணான், ஏ டு இசட். அவன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு தகவல் வருது. வந்தோடனே புது மணத்தை அந்த பையன் இருக்கான் இல்லையா, மணமகன், அவன் வந்து இப்போ அந்த ஃப்ரெண்டை பார்க்க போயிடுறான். அவன் காலையில் ஏழு மணிக்கு போகிறான், விடிஞ்சு காலையில் ஏழு மணிக்கு பார்த்தா சாயந்தரம் வரையிலுமே வரல. எல்லாம் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே என்ன என்னாச்சுன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு மாதிரி பதட்டப்படுறதும் கவலைப்படுறதும் என்னாச்சோங்கிறதும் போன பையனை காணாங்கிறதும் அது போல் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கிறதோட விடாமல் அந்த புது பொண்ணை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிறாங்க அவங்கக்குள்ளேயே. ஏதாவது ஒன்றாவது அவள் என்னன்னு கேட்டாளான்னு பார்த்தியா, எங்கள் இன்றைக்கி தான் கல்யாணம் நேத்தானது, இன்றைக்கி மறுநாள் ரெண்டாவது நாள், ஒரு அக்கறையோ கவலையோ இல்லை பாரேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இந்த இடத்துல வேர்டு என்ன, அக்கறையோ கவலையோ இல்லை பாரேன் அந்த பொண்ணுக்குன்னு பேசிக்கிறாங்க அந்த மணமகன் வீட்டார்கள். நேரடியாக அவங்க அவகிட்டே கேட்டுடுறாங்க, எப்படி நீ இது மாதிரி கொஞ்சம் கூட ஒரு இந்த மாதிரியான சிந்தனை இல்லாமல் நீ பாட்டுக்கு நீ இருக்கன்னு சொல்லி அந்த மணமகன் வீட்டார் கேட்கும் பொழுது அந்த பெண் சொல்கிறா, என்ன மாதிரி சூழ்நிலையில் அவங்க தோழன் வந்து இருக்கான்னு தெரில, ஹாஸ்பிட்டலில் எப்படி அட்மிட் பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல, இவர் கூட இருந்து பார்க்கணும் அப்படிங்கிறதா இருக்கும். கண்டிப்பாக அது ஏதோ ஒரு நல்ல விஷயம்தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் அவர் இன்னும் வரல, அதனால தான் நமக்கு வந்து வந்து செய்திகள் வந்து வேறு மாதிரி செய்திகள் கூட வரல. எப்பயுமே நான் வந்து இது போல் பாசிட்டிவாக அலசி ஆராய்வேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறா. அது வந்து ஓகே தான். ஏன்னா விபரீதமாக கற்பனை ஏதாவது செஞ்சு கலங்கிறது, அன்பை நான் இப்படி தான் வெளிப்படுத்துகிறேன், நான் ரொம்ப அன்பாக இருக்கேன் இந்த சம்பவம் பேரில் அப்படின்லாம் நம்ம இருப்போம் இல்லையா? அப்படி கிடையாது. சாத்தியக்கூறுகளை அலசி பாசிட்டிவாக பார்க்கறது தான் மன மகிழ்ச்சி. அதுக்கு வந்து பங்கம் வராமல் காக்கும்.
இவங்க அதை பேசி முடித்தோன்னே அந்த பையன் வந்துடுறான் வீட்டுக்கு. ஒன்றும் காயம்லாம் ஒன்றும் அதிகமாக இல்லை. டக்குன்னு நாங்கள் அங்கே எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. நல்லா பேசிட்டு நல்லா சாதாரணமாக தான் இருக்கான். என்னோடய மற்ற பால்ய நண்பர்கள்லாம் வந்ததாக அடம் பிடிச்சாங்க, எல்லாம் பேசிகிட்ருங்க அப்படின்னு சொல்லி. அதில் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு அவன் ரிலாக்ஸாக சொல்கிறான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நமக்கு நடக்கிற சம்பவமோ இல்லை சுற்று சூழ்நிலையில் நடக்கிற பிற மனிதர்களோட நடவடிக்கையும் வந்து சந்தோஷம் அடையிறதுக்கோ துன்பம் கொள்ளவோ வைப்பதில்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. பிரச்சனைகளை நாம் அணுகிற முறை அதுதான் நமக்கு மகிழ்ச்சியையோ துன்பத்தையோ தருது. அவசரம் என்ன ஆகுமோ ஏதாச்சோ அப்போ தான் நம்ம ஒரு அக்கறை கொள்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான அந்த மன பிராந்தி அதை வந்து நம்ம விளக்கணுன்னாவே, அதாவது நம்ம மனசுக்கிட்ட தான் எல்லாமே இருக்குங்கிறது நமக்கு புரிய வருது. அவசரம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமை காக்கணும். எதையாக இருந்தாலும் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கணுங்கிறது இதுலேருந்து தெரியுது. எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட மனசு தான், அதில் ஓடுற எண்ணம் தான். அதை வந்து நாம் நம்ம கிட்ட கிட்ட கொண்டு வராமல் அனுமதிக்காத பொழுது எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையோ சம்பவங்களோ நம்மளோட மனசை பாதிக்கிறது இல்லை. நம்மளோட எண்ணங்கள் வந்து பிறருக்கு துன்பம் தராத வகையில் நாம் உணர்ந்து அதுபடி நடக்கிறதுக்கு பழகினோம்னா கவலை நம்மளை தீண்டுறதில்ல, எப்பயும் ஆனந்தத்தோடையே இருப்போம். நாம் வந்து வச்சிருக்க ஒரு பொருளோ புகழோ செல்வாக்கோ பதவியோ எதுவுமே சந்தோஷத்தை தரப்போகிறதில்ல. மனதில் திருப்தியும் அமைதியும் இருந்தால் தான் நம்ம மனசு ஆனந்தமாக இருக்கும். அதை செய்யணும், இதை செய்யணும், இதை சாதிக்கணும், இதை பண்ணணும் அப்படிங்கிற கனவு நம்மக்கிட்ட எத்தனையோ இருக்குது. சேர்த்து இந்த கனவையும் சேர்த்துக்குங்க. எந்த சூழ்நிலையும் ஆ சூழ்நிலையிலையும் ஆனந்தத்தோடு இருப்பேன் அப்படிங்கிற உறுதிமொழி எடுப்போம். நாம் ஆனந்தமாக இருக்கிறதுக்கு தேவையான சந்தர்ப்பங்களை நாம் தான் உருவாக்கணும்.